தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்பட்ட ஆழ்ந்த தாழமுக்கமானது கடந்த ஆறு மணித்தியாலத்தில் மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் மிக மிக மெதுவாக நகர்ந்து தற்போதும் அதே பிராந்தியத்தில் காணப்படுகின்றது. இது தற்போது மட்டக்களப்பிலிருந்து வடக்கு வடகிழக்காக நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், திருகோணமலையிலிருந்து கிழக்கு வடகிழக்காக நூற்றி முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும், முல்லைத்தீவிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், யாழ்ப்பாணத்திலிருந்து கிழக்கு தென்கிழக்காக இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும், நாகப்பட்டினத்திலிருந்து கிழக்கு தென்கிழக்காக முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்திலும், புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்காக நானூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்திலும் தற்போது காணப்படுகின்றது. இது அடுத்து வரும் பன்னிரண்டு மணித்தியாலத்தில் இலங்கையின் கரையோரமாக வடக்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை அல்லது நாளை காலை ஒரு ஆரம்ப சூறாவளியாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் எதிர்வரும் முப்பதாம் தேதி காலை இது ஆழ்ந்த தாழமுக்கமாக மீண்டும் சற்று வலு குறைவடைந்து தமிழ்நாட்டிற்கும் புதுச்சேரிக்கும் இடையில் காரைக்கால் பகுதிக்கும் மகாபலிபுரம் பகுதிக்கும் இடையே தமிழ்நாட்டை ஊடறுத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் வீசும் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காணப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில சந்தர்ப்பங்களில் இந்த காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும்.